பட் என்ன நினச்சாலும் இனிமேல் அவரால் மாற்ற முடியாது, தப்பிக்க முடியாது. ஏன்னா எல்லா எவிடன்ஸும் கிடச்சிருச்சு. பப்ளிக்காக தெரிஞ்ச எவிடன்ஸ் என்னென்னா, செந்தில் பாலாஜி வந்து ஒரு அரெஸ்ட் பண்ணுறாங்க, நெஞ்சுவலி அரெஸ்ட் பண்ண நெஞ்சுவலி வரும். எப்பவுமே நெஞ்சுவலி வந்துருச்சு. அவர் போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தாங்க இருக்கார். அவரை பார்க்குறதுக்கு இரவு போகிறாரு உதயநிதி ஸ்டாலின். ஒரு ரெட் கலர் டிஷர்ட் போட்டு ரவுண்ட் நெக் போட்டு போகிறாரு. அவர் தான் டெப்டி சிஎம், நமக்கு வேறு வழி இல்லை. போகிறாரு. போகும்போது ரெண்டு பேர் கூப்பிட்டு போகிறாரு. ரெண்டு பேரும் விட மாட்றாங்க. இவர் வந்து தள்ளு, அவங்கள விடுங்கன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு போகிறாங்க. ரெண்டு பேர் யாருன்னா திராவிட இயக்கத்தின் ஐம்பெரும் தலைவர்கள் ரெண்டு பேர். அது என்விஎன் என்வி நடராஜன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க, நெடுஞ்செழியன்லாம் கிடையாது. ரெண்டு பேர் வந்து ஒரு ஆகாஷ் ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து விக்ரம் ஜுஜு. ரெண்டு பேரும் வந்து திராவிட இயக்கத்தின் தூண்கள் ரெண்டு பேர். அந்த தூண்கள் எதுக்கு அவரை பார்க்கணும்? நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தர் ஒருத்தர் ஐசியூவில் படுத்திருக்காருன்னா உங்களுக்கு வேண்டியவர்னா நீங்கள் போய் பார்ப்பீங்க, உங்கள் உங்கள் ஃபேமிலியில் இருக்க கூட்டு போவீங்க. ஏன்னா உங்கள் ஃபேமிலி எல்லாருக்கும் தெரியும். இல்லை அவங்க ஃபேமிலி ரெண்டு பேரும் கூட்டு போவீங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் கூட்டு போகிறதுனால என்ன சொல்ல வரீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்கு அவர் ஏற்கனவே தெரியுன்றீங்களா?
இல்லை, தெரிஞ்சிருக்கணும்.
இல்லை, ரெண்டு தான், ரெண்டு வகை தான் இருக்கும். ஒன்று, இவங்க ரெண்டு பேருக்கு அவரை தெரிஞ்சாதான் கூட்டு போக முடியும். ஏங்க, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஐசியூவில் இருந்தாருன்னா அவருக்கு தெரியாத நான் கூட்டு போனேன் உள்ள. அவர் அவரை தெரியாத யாராவது ஒருத்தர் கூட்டு போவாங்களா? அவருக்கு நல்லா தெரிஞ்சதான் கூட்டு போவேன். அப்போ செந்தில் பாலாஜிக்கு ரெண்டு பேர் ஏற்கனவே தெரியுன்றீங்களா? தெரிஞ்சாலும் மாட்டிக்கிட்டீங்க. இல்லை இல்லை, இந்த ரெண்டு பேரும் கூட்டு போயிட்டு நீங்கள் இத்தனை வருஷமாக இந்த மூளையை கசக்கி நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த விஞ்ஞான ஊழலை கண்டுபிடிச்சிங்க, இந்த ஊழலை இந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லலாம். அதான் அர்த்தம். அப்படி தானே கூட்டு போக முடியும். அப்பா எப்படி பண்ணுறீங்கன்னா சொல்லிக் கொடுங்கன்னு. அப்படி சொல்லி கொடுத்தது தான் இவங்க ரெண்டு பேருக்கும். அதாவது பணம் வரும், நீ எங்கே கொண்டு போய் வைக்கணும், எப்படி வைக்கணுன்றதை சொல்லிட்டாங்க. அவர் உள்ளே இருந்த நானூற்றி அறுபத்தோரு நாளில் மட்டுமே இவ்வளவு ஆயிரங்கள் கோடி, இத்தனை ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காங்க. சின்ன பசங்க, இருபத்தாறு இருபத்தேழு வயசு எல்லாருக்குமே. பணம் திடீர்னு பார்த்தா எட்டாயிரம் கோடி பத்தாயிரம் கோடின்னா அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வாட்ச் மட்டுமே இரநூத்தி பத்து கோடிக்கு வாங்கிட்டு அதை இன்ஸ்டாகிராமில் போடுற அளவுக்கு இன்னசென்ட்டாக இருக்கிறார் அந்த விக்ரம் ஜுஜு. அது ஒரு ஃபோட்டோ போட்டு சுற்றி ஒரு பன்னெண்டு வாட்ச் இருக்குது, பன்னெண்டு வாட்சோட இதுவும் போடுறார், விலையும் போடுறார். அவங்கள இன்னசென்ட்டுன்னு நினைக்கிறதா இல்லை இவ்வளோ திமிரு பிடிச்சவங்கன்னு நினைக்கிறதா எப்படின்னு தெரியல. ஆனால் மாட்டிக்கிட்டாங்க. இனிமேல் அதுலேருந்து வெளியில் வர்றதுன்றது விக்ரம் ஜுஜு, நரன் நாயுடு, சுஜன் ரெட்டி, இவர் ஆகாஷ், நம்ம நம்ம ரத்தீஷ், இவங்க எல்லாரோட அந்த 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 அக்வைண்டன்ஸ் இருக்குல்ல, பழக்க வழக்கம், அது இனிமேல் இல்லைன்னு சொல்கிறதுக்கு யாராலையும் முடியாது. ஏன்னா மாட்டிக்கிச்சு.